ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து csk வந்து வழிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஜென்ரலாக வந்து சிஎஸ்கேவுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, வயசான பிளேயர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸாக PLAYING 11 வச்சு அவங்கள வந்து மாற்றாமல் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் கப்பு வாங்கி கொடுப்பாங்க. பட் இது வந்து எல்லா சீசன்லையுமே வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீசனில் அது வந்து செட் ஆகலை. இப்போ இந்த சீசனில் பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துல குஜராத் இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் இருக்காங்க, மூணாவது இடத்துல எம்ஐ இருக்காங்க, நாலாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல பஞ்சாப் வந்துருக்காங்க. அப்போ அந்த முதல் 5 டீம் எடுத்துக்கிட்டோன்னா மும்பையை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய 4 டீமுமே ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காத டீமு. அதில் ஆர்சிபியை விட்டுட்டோம் அப்படின்னா குஜராத்து, டிசி, பஞ்சாப் இந்த டீம்ஸ்லாம் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கினது கிடையாது. அவங்களாம் இப்போ வந்து டேபிள் டாப்பராக இருக்காங்க. இதுவே வந்து பெரிய ஒரு ஷாக்கு தான். இப்போ கடந்த சீசன்லலாம் இவங்க வந்து அந்த டேபிள் டாப்பருங்கிற நிலைமைக்கெல்லாம் வரவே மாட்டாங்க. 7வது இடம், 8வது இடம் அந்த மாதிரி டேபிளில் கடைசி இடத்துல தான் வந்து இருப்பாங்க. பட் இந்த சீசனில் இவங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யங்ஸ்டர்ஸை வந்து முழுக்க முழுக்க பயன்படுத்துகிறாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து T20 கிரிக்கெட்டை வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. நார்மலாக உள்ளே வராங்க, ஒரு 10 பால் 15 பால் பிடிக்கிறாங்க, அதில் 30-40 ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. டீமோட ஸ்கோர் வந்து அசால்ட்டாக வந்து போயிடுது. அதனால் வந்து அந்த சீனியர் அப்படிங்கிறத தாண்டி யங்ஸ்டருடைய கைவசம் தான் முழுக்க முழுக்க ஐபிஎல் இப்போ வந்து இருக்குது. ஆனால் வந்து இந்த ஒரு பிளானை ரொம்ப லேட்டாக தான் csk வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும். அதுவும் வந்து ரொம்ப லேட்டாக. இதுக்கப்புறம் சிஎஸ்கேவால் பிளே ஆஃபுக்கு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா இது வரைக்கும் 8 கேமில் ஆடிருக்காங்க, 2ல் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க, 6 கேமில் தோற்றுருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் எம்ஐ வந்து 10 பாயிண்ட் வாங்கிட்டாங்க, 9 கேமில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. csk 8 கேமில் ஆடி 4 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி சூழலில் இப்போ கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்ட csk யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ட்ரை பண்ணாங்க. 20 வயசு ஆகக்கூடிய ஷேக் ரஷீத்தை பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு பதிலாக ஓப்பனிங் பிளேயராக dhoni வந்து ஆட வச்சார். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் 17 வயசு ஆகக்கூடிய ஆயுஷ் மாத்ரே அப்படிங்கிற ஒரு பிளேயரை வந்து ஆட வச்சாங்க. ஆல்ரெடி அவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்தடுத்த கேமில் வந்து இன்னும் சில யங்ஸ்டர்ஸ் வந்து PLAYING 11 வந்து வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதில் வந்து அடுத்ததாக csk வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கூட வந்து ஆட போகிறாங்க. இது வந்து சிஎஸ்கேவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஏன்னா ஹைதராபாத்தும் 8 கேமில் ஆடி 2ல் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க, 6ல் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. சின்ன ஒரு கேப்பு, சின்ன ஒரு ரன் ரேட் கேப் அடிப்படையில் தான் 9வது இடத்துல srh இருக்காங்க, 10வது இடத்துல csk இருக்காங்க. இந்த கேமில் csk ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்திருக்காங்க. dhoniயுமே என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது வந்து முடிஞ்சால் 6 கேமையும் ஜெயிக்க நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம், முடியலன்னா அடுத்த சீசனுக்கான PLAYING 11 இப்போவே நாங்கள் வந்து உருவாக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நிறைய இளம் வீரர்களுக்கு PLAYING 11 வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அந்த வகையில் ஆல்ரெடியே பார்த்த 2 யங்ஸ்டரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 21 வயசாகக்கூடிய அதிரடி வீரரான டிவால்டு பிரேவிஸையும் வந்து PLAYING 11 வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி 22 வயசாகக்கூடிய வன்ஷ் பேடி இவரும் வந்து PLAYING 11 வந்து வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து 2026 சீசனை வந்து டார்கெட் பண்ணி இப்போவே வந்து ஒரு PLAYING 11 வந்து உருவாக்குறாங்க. இது ஒரு சைடு இருந்தாலுமே இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷனில் இப்போ இந்த சீசனில் வந்து சொதப்பலாக ஆடிட்டு இருந்த திரிபாதி, விஜய் சங்கர் இந்த மாதிரி பிளேயர்லாம் வந்து வெளில அனுப்பிட்டு தீபக் ஹூடா அவர்லாம் வந்து ஆல்ரவுண்டர்னு எடுத்தாங்க. பட் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், இம்பாக்ட் பிளேயராக கூட அவரால் இம்பாக்ட் க்ரியேட் பண்ண முடியல. இவங்களெல்லாம் வெளில அனுப்பிட்டு இவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர், பிருத்திவிஷா இந்த மாதிரி ஆக்ஷனில் வந்து மிஸ் ஆன பிளேயர்ஸு, அன்சோல்டு பிளேயர்ஸு அந்த மாதிரி இருக்க பிளேயர்ஸை வந்து வில்லியம்சன் இந்த மாதிரி ஒரு சில சீனியர் வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லையுமே dhoni இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.